ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு புது வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் வந்து இன்றைக்கி வந்து வீட்டிலருந்தே எப்படி job பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஜாப்பை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள தான் மறக்காமல் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன job பார்க்க போகிறோன்னா ஆரி ஒர்க். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆரி ஒர்க் தான் கற்றுக்கிட்டு இப்போ அதை வந்து வீட்லேயே நிறைய லேடிஸ் பண்ணுறாங்க. என்னால் வேலைக்கு போக முடியல, சில பேர் வீட்டில் குழந்தைங்க இருக்கும், அவங்களால வந்து குழந்தைங்கள விட்டுட்டு job போக முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு வீட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரி ஒர்க் போட்டு கொடுக்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதிக ரேட்டுக்கு பண்ணி கொடுப்பாங்க இந்த ஆரி ஒர்க். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இப்போ தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருந்தே ஆரி ஒர்க் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு போட்டு கொடுங்க. அது கம்மி அமௌண்ட்டில், எடுத்த உடனே பெரிய அமௌண்ட்டில் கொடுக்காதீங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி, வெளியே விட கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும்பொழுது அந்த ஆரி ஒர்க் அவங்க பிடிச்சிட்டு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல கம்மியாக பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க வந்து 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சேருவாங்க. இது மூலயமா நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் எல்லா இடத்துலையும் இதை பண்ணுறாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் மணி ஏர்ன் பண்ணுறாங்க. அதனால் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து வீட்லேயே மணி ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெய்லரிங். நிறைய பேர் வந்து டெய்லரிங் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஆரி ஒர்க்கும் கற்றுக்கோங்க. உங்ககிட்ட வராங்க பார்த்தீங்க கஸ்டமர், அவங்களுக்கு வந்து இப்போ ப்ரைடல் வந்து நிறைய பேர் வந்து இப்போ கல்யாணம் ஆகிறவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ப்ளவுஸ் வாங்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரி ஒர்க்கு நான் இப்போ வந்து வீட்லேயே நாங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்து அது கூடவே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கை நீங்கள் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் நல்லா சூப்பராக அமௌண்ட் மணி ஏர்ன் பண்ணலாம். இது மூலமாக மணி ஏர்ன் பண்ணலாம். இல்லை எனக்கு ஆரி ஒர்க்லாம் தெரியாது, சிம்பிளாக தான் எனக்கு ஒரு ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா அதில் கூட நான் மணி ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா இப்போ ஒரு நைட்டி எடுத்துகிட்டு வராங்க, பில்லோ கவர் எடுத்துகிட்டு வராங்க, இந்த மாதிரி ஓரம் அடித்து அவங்களுக்கு தைச்சு கொடுத்தாவே நீங்கள் ஒரு அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு தினமும் தேவையான ஒரு அமௌண்ட்டை வந்துங்க நீங்கள் ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணிக்கலாம். டெய்லரிங், இந்த ஆரி ஒர்க் இதை கற்றுக்கிட்டா நம்ம வீட்டில் இருந்தே நல்லா மணி ஏர்ன் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இது சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைடல் ஜுவல்லரி இப்போ எல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு விடுறாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைடல் ஜுவல்லரி வாங்கி நீங்கள் வந்து இது ரெண்ட்டுக்கு விடலாம். எப்பவுமே வந்து நம்ம இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. உங்களுக்கு கஸ்டமர் சேர சேர நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் அதிகமாக நீங்கள் கொஞ்சம் சார்ஜ் கொஞ்சம் அதிக ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ரைடல் ஜுவல்லரி நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா சூப்பராக நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஓரளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதையும் வந்து நீங்கள் சூப்பராக வீட்டிலேருந்தே நல்ல மணி ஏர்ன் பண்ணலாம். அதுவும் நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா நிறைய வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் சிட்டிக்கு வரா மாதிரி இருக்கும் இந்த ப்ரைடல் ஜுவல்லரி வாங்குறதுக்கு. அந்த மாதிரினா வீட்லேயே ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்கன்னா உங்ககிட்டேருந்து ஜுவல்லரி வாங்கிட்டு போகிற மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா சூப்பராக இந்த ப்ரைடல் ஜுவல்லரி பிஸ்னஸ் சூப்பராக பண்ணலாம் வீட்டில் இருந்தே. நாலாவது பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன். ஈஸியாக எனக்கு வந்து ஐப்ரோ பண்ண தெரியும், நான் சும்மா ஹேர் கட் பண்ணுவேன், இந்த மாதிரினா சின்ன சின்னதாக. அதுவும் ஐப்ரோ பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் வீட்டிலே பண்ணிங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. வெளி இடத்துல பண்ணுறத விட நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மி பண்ணி பண்ணுங்கள், உங்களுக்கு கஸ்டமர் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. இது மூலயமா நீங்கள் கஸ்டமரை சேர்த்துக்கலாம். நீங்கள் பிஸ்னஸையும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். பியூட்டிஷியன் வந்து சூப்பராக நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா, ஐப்ரோ நல்லா பண்ணிங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க இந்த இடத்துல நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. அதனால் பியூட்டிஷியன் வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டிலேருந்தே மணி ஏர்ன் பண்ணலாம். இன்னொன்று கேர்டேக்கர். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் ஜாப் போகிறாங்க, வீட்டிலேருந்து குழந்தைங்கள பார்த்துக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போது இந்த மாதிரி யாராவது குழந்தைங்கள பார்த்துக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் விடுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே என்ன பண்ணுறாங்க, அவங்க குழந்தைய பார்த்தீங்கன்னா காலையில் விட்டாங்கன்னா ஈவினிங் வந்து தான் ஆஃபீஸ் விட்டு வந்து தான் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ வீட்டில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து அவங்க ஃபுல்லாக காலையிலேயே லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, நீங்கள் டின்னர் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே பார்த்துக்கிறாங்க. லஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், அவங்களே ஃபுல் டேவும் பார்த்துக்கிற மாதிரியும் அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி பண்ணி மணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க இன்ன வரைக்கும். அதனால் நீங்களும் வந்து கேர்டேக்கர் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு கூட ஈஸியாக வீட்டில் இருந்து மணி ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லை. நீங்கள் குழந்தைங்கள சேஃபாக பார்த்துப்பீங்கன்னா இந்த மாதிரி ஜாப் வந்து உங்களுக்கு சூப்பராக நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து நல்லா ஸ்நாக்ஸ் பண்ணுவேன், நான் முறுக்கு செய்வேன், அதிரசம் செய்வேன், போலி செய்வேன், இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் செய்வேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட சேல் பண்ணி வீட்லேயே நீங்கள் நல்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்னா, என்னால் எப்படி போக முடியும்? சில பேர் வந்து கொஞ்சம் வெக்கப்படுவாங்க வெளியே எப்படி சேல் பண்ணுறதுன்னு. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இதுக்குன்னு சேல் பண்ணுறதுக்கும் ஒரு ஆளை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அவங்க சேல் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சேலரி நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். அவங்க இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொருளை விற்று கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ரெகுலராகவே நீங்கள் செய்கிற அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே சேல் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வீட்டிலேருந்து ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம். இன்னொன்று, நீங்கள் இப்போ நிறைய வயசானவங்களாம் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து பசங்க இருக்க மாட்டாங்க, தனியாக இருப்பாங்க நிறைய வயசானவங்க. இன்றைக்கி வந்து ஒரு சில இடத்துல சமைச்சு கொடுத்துட்டு வராங்க. அதுக்குன்னு ஒரு மந்த்லி ஒரு அமௌண்ட்டு வந்து ஒரு சேல்ரி மாதிரி கொடுக்குறாங்க. எப்படின்னா 2 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு மதியானம் லஞ்சு சமைச்சு வச்சுட்டு வந்துடுவாங்க. இல்லை டின்னரும் சேர்த்து சமைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்கன்னா வயசானவங்களால் அவங்களுக்கு சமைக்க முடியாதுல்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா குக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் சமைச்சு கொடுத்துட்டு வரலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, இன்னொருத்தவங்க வீட்டில் போயிட்டு நான் எப்படி சமைச்சு கொடுக்குறது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா, வீட்டில் இருந்தே நிறைய பேர் பேச்சுலர்ஸ் இருப்பாங்க. அவங்களால சில பேர் வந்து ஜென்ஸால் எல்லா வேலையும் சமைச்சிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட கூட நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். எப்படின்னா, தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம், நீங்கள் அமௌண்ட்டு இந்த கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம், இந்த மாதிரி சொல்லி கூட நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மந்த்லி ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க இந்த ஜாபெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவர் வந்து வெளி இடத்துல இருக்காங்க. அவங்க என்ன பண்ண, 3 வேளை அவங்க ஒரு மந்த்லி ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றாரு. 3 வேளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் 3 வேளை அவங்க வீட்டிலேருந்து வந்துடும். இந்த மாதிரி நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் வீட்டில் இருந்தே ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தும் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம். இன்னொன்று விஷயம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு சாரீ, சுடிதார் இந்த மாதிரிலாம் சேல் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்து மணி ஏர்ன் பண்ணலாம். இல்லை மசாலா பாக்கெட், இதெல்லாம் மசாலா பாக்கெட்லாம் நீங்கள் சும்மா நான் ஊறுகாய் செய்வேன், நான் வந்து இட்லி பொடி செய்வேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் பேக் பண்ணிவிட்டு சேல் பண்ணி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் வீட்டில் இருந்தே. இன்னொன்று, இது நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் ரஸ்னா குடிக்கிறீங்க பார்த்தீங்களா, நம்ம கடையில் குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவுமே நம்ம வீட்டிலையே செய்யலாம். நீங்கள் ஒரு பேக்கிங் மிஷின் வாங்கி ரஸ்னாக்குன்னு ஒரு கவர் இருக்குது. ரஸ்னா வந்து ரொம்ப கம்மி அமௌண்ட்டில் வாங்கி அதிக லாபத்தை பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் வீட்டில் இருந்தே நம்ம ஹோம் மேக்கராக இருந்தோம்னா நம்ம வீட்டில் இருந்தே இந்த மாதிரி ப்ராடக்டை செஞ்சு சேல் பண்ணலாம். ரஸ்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாம். நம்ம தெரிஞ்ச கடைகளில் நம்ம எந்த அளவுக்கு கவர் போடுறோமோ அந்த அளவுக்கு மணி ஏர்ன் பண்ணலாம். ரஸ்னா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதை நிறைய பேர் பண்ண மாட்றாங்க. நம்ம வீட்டில் இருந்தே ஈஸியாக வந்து ரஸ்னா பேக்கெட், இந்த ரோஸ் மில்க்கு இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம செஞ்சு பேக் பண்ணி கடை கடையாக நம்ம போட்டோம்னா வீட்டில் இருந்தே நல்ல லாபம் பார்க்கலாம். இது நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒரு சில விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில விஷயம் உங்களுக்கு தெரியாத ஜாபாக இருக்கலாம். அதனால் மறக்காமல் இது எல்லாமே உங்களுக்கு, எனக்கு வந்து ப்ரைடல் ஜுவல்லரி என்னால் காசு கொடுத்து வாங்க முடியும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் வீட்டிலேருந்தே ரெண்ட்டுக்கு வந்து நீங்கள் விடலாம். நம்ம என்னென்ன இப்போ நான் சொன்னது எல்லாமே ஈஸியான job தான். உங்களால் இது எதை பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்தே ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.